Thiruparankundram மலையில் வழிபாட்டு உரிமை தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் 2 நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வழக்கை மூன்றாவது நீதிபதிக்கு அனுப்ப தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்துள்ளனர். இந்த தீர்ப்பில் நீதிபதிகள் தெரிவித்த கருத்துக்கள் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிட தடை விதிக்க கோரியும், திருப்பரங்குன்றம் மலையை சமணர் குன்று என்று அறிவிக்க கோரியும், தர்காவை பராமரிக்க அனுமதி வழங்கவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் அனைத்தையும் நீதிபதிகள் ஜே நிஷாபானு, எஸ் ஸ்ரீமதி ஆகியோர் அமர்வு விசாரித்த நிலையில் நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினர். அதில் ஆடு கோழி பலியிடுவது என்பது தர்காவில் மட்டுமல்ல, திருப்பரங்குன்றம் மலையைச் சுற்றியுள்ள இந்து கோவில்களிலும் உள்ளது என்றும், பலியிடுதல் மத பழக்கத்தில் ஒன்றாகும் என்றும் நீதிபதி ஜே நிஷாபானு தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் மலையின் தெற்கு பகுதியில் தர்காவும், சுப்பிரமணிய சுவாமி மற்றும் காசி விஸ்வநாதர் கோவில்கள் வேறு பகுதியிலும் உள்ளதால் ஒரு மதத்தின் பழக்கம் மற்ற மதத்தினரை பாதிக்காது என அவர் கூறினார். மேலும் திருப்பரங்குன்றம் மலையை தொல்லியல் நினைவுச் சின்னமாக அறிவிக்க வேண்டும் என மத்திய தொல்லியல் துறை கூறியுள்ளதாகவும், மலையை பாதுகாப்பது முக்கியமாக இருந்தாலும் அங்கு நடைபெறும் மத நடவடிக்கைகளை தடை செய்ய வேண்டியதில்லை எனவும் தெரிவித்தார். திருப்பரங்குன்றத்தில் அமைதி நிலவ வேண்டும், மத நல்லிணக்கம் காப்பாற்றப்பட வேண்டுமென கூறிய நீதிபதி ஜே நிஷாபானு அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்வதாக தீர்ப்பளித்தார். மேலும் அமைதியை சீர்குலைக்கும் நபர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். ஆனால் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்றோ சமணர் குன்று என்றோ அழைக்கப்படக்கூடாது என்று நீதிபதி ஸ்ரீமதி மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினார். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் கந்தூரி விழா நடத்தி ஆடு கோழிகளை பலியிடுவதற்கும் ரம்ஜான், பக்ரீத் போன்ற இஸ்லாமிய புனித நாட்களில் தொழுகை செய்யும் உரிமையை நிலைநாட்டவும் உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகுமாறு அவர் உத்தரவிட்டார். காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் சிக்கந்தர் தர்காவிற்கு மாலை 6 மணிக்கு பிறகு யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதால் மின்சார இணைப்பு தேவையில்லை என்றும், சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு சாலை, குடிநீர் விநியோகம், கழிப்பறை வசதிகள் வழங்கப்படாது எனவும் தெரிவித்தார். தர்காவின் புனரமைப்பு பணிகளுக்காக தொல்லியல் துறையிடம் தர்காவின் அறங்காவலர் முறையாக அனுமதி பெற்று பணிகளை மேற்கொள்ளலாம் என்றும், பாதுகாக்கப்பட்ட பழங்கால சின்னங்களான கோயில் மற்றும் தர்காவின் எல்லைகளை ஓராண்டிற்குள் சர்வே செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் மத்திய தொல்லியல் துறைக்கு உத்தரவிட்டார்.
இந்த மாறுபட்ட தீர்ப்பு காரணமாக வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு 2 நீதிபதிகளும் பரிந்துரை செய்துள்ளனர். இதையடுத்து மூன்றாவது நீதிபதி விரைவில் நியமிக்கப்பட்டு விசாரணை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.